ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் என்னை அள்ளிச் செல்லாயோ நாவல் பகுதி ஒன்பது. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். பல முறை பெல்லடித்தும் யோகி அறைக்கு வராததால் கிருஷ்ணா தன் அறையிலிருந்து கோபமாக வெளியே வர அனைவரும் எழுந்து அவனுக்கு மரியாதை செலுத்தினார். உட்கார்ந்து வேலையை பாருங்க என்றவன் யோகி கீதாவின் அருகில் நிற்பதைக் கண்டு, என்ன மிஸ்டர் யோகி, உங்களை தானே பெல் அடிச்சு கூப்பிட்டுட்டே இருக்கேன், வந்து என்னன்னு கேட்க மாட்டீங்களோ? நான் வெளியே வந்து உங்களுக்கு வேலை சொல்லணுமா? நீங்க என்ன அந்த அளவு பெரிய விஐபியா? கோபமாக கேட்டான். நான் கூட ரெண்டு மூணு தடவை பெல் அடிச்சுட்டேன், வந்து என்னன்னு கேட்கவே இல்ல. தன் அரைக்கதவை திறந்து கொண்டு வெளியே வந்த தூரிகையும் புகார் கூற, sorry sir, sorry ma'am, Yogi மேல எந்த தப்பு இல்ல, யோகி எனக்கு தான் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாரு என்ற கீதா விஷயத்தை கூற, என்ன சார் சரி பார்க்க வேண்டிய ஃபைல சாருடைய பையனுக்கு இவர் அனுப்பி வச்சு அவர் சரி பார்த்ததுக்கு அப்புறமா அதை வாங்கி அனுப்ப வேண்டிய கம்பெனிக்கு நீங்க அனுப்பிட்டீங்களா? ஆமா சார். அந்த பெர்மிஷனை உங்களுக்கு யார் கொடுத்தது? இன்னைக்கு வரைக்கும் சாருடைய பையன் இந்த ஆபீஸ் விஷயங்களை கையாண்டதில்ல. சார் தன்னுடைய பையனுடைய நம்பரை நம்ம யாருக்கும் இன்னைக்கு வரைக்கும் கொடுத்ததில்ல. அது மட்டும் இல்ல, சாரோட பையனுக்கு ஆபீஸ் விஷயங்கள்ல எந்த அளவு நாலேஜ் இருக்குன்னு கூட நம்ம யாருக்கும் தெரியாது. அதிகம் எதுக்கு, சாரோட பையனையே நம்ம யாருக்கும் தெரியாது. இன்னைக்கு வரைக்கும் நம்ம யாரும் பார்த்ததில்ல. கண்டிப்பா இது ஒரு பெரிய இஷ்யூ ஆக போகுது. மிஸ்டர் யோகி, சார் உங்களை கூப்பிடும் போது வந்து அவருக்கு பதில் சொல்லுங்க. மிஸ்ஸஸ் கீதா, இவருக்கு தான் அறிவில்லை, ஏதேதோ தப்பு தப்பா பண்ணி வச்சிருக்காரு. நீங்க சீனியர் தானே, என்னை விட சீனியர், அதனாலதான் இந்த மாதிரி விஷயங்களை என்ன கூட நம்பாம உங்க பொறுப்புல விட்டுருக்காரு சார். என்னுடைய அதே அளவு சேலரியை தானே நீங்களும் வாங்குறீங்க, அப்படி இருந்தும் இந்த அளவு பொறுப்பு இல்லாம நடந்திருக்கீங்க. சார் உங்களையும் சேர்த்துதான் வேலையில இருந்து தூக்க போறாரு பாருங்க. கீதாவையும் பயமுறுத்தி விட்டு இன்றோடு யோகியின் கதை முடிந்து விட்டது என்று மனதில் மகிழ்ந்தபடியே தன் அறைக்கு சென்றான் கிருஷ்ணா. ஏதோ பெரிய பிரச்சனை நடக்கப் போகிறது என்று தூரிகைக்கு மட்டுமல்ல அலுவலகத்தில் இருந்த அனைவருக்கும் தோன்றியது. சரியாக நான்கு மணி நேரத்திற்கு பிறகு கிருஷ்ணா நந்தகுமார் சாரை அழைத்து யோகியை போட்டு கொடுத்தான். வாட்? கோபமாக கேட்ட நந்தகுமார் சார், ஓகே, நான் இதை பத்தி விசாரிச்சுட்டு உங்களுக்கு கூப்பிடுறேன் என்று கூறி அழைப்பை துண்டித்தவர் ஒரு அரை மணி நேரம் கழித்துதான் அழைத்தார். ஹால்ல பெரிய ஸ்கிரீன் இருக்குல்ல, நான் லைவ்ல வரேன். யாரை கேட்டு மிஸ்டர் யோகி இப்படியெல்லாம் செஞ்சாரு? எல்லார் முன்னாடியும் அவர்கிட்ட கேட்கணும். கோபமாக கூறியவர் அழைப்பை துண்டிக்க தூரிகையை அழைத்து ஹாலுக்கு வருமாறு கூறிவிட்டு மகிழ்ச்சியில் மனம் துள்ள சார் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் கூற முடியாமல் யோகி நின்று வேர்ப்பதை மனதில் கற்பனை செய்தபடியே அவனது அறையிலிருந்து வெளியே வந்தான் கிருஷ்ணா. நம்ம நந்தகுமார் சார் லைவ்ல வராராம்.
அனைவரின் கவனத்தையும் அந்த பெரிய திரைக்கு திருப்பிய கிருஷ்ணா யோகியை ஏளனமாக பார்த்தான். சாருடைய பையன் உனக்கு ஃப்ரெண்டுனா நீ என்ன பெரிய பருப்பா? யார கேட்டுட்டு உன்னுடைய இஷ்டத்துக்கு நீ இப்படி ஒரு முடிவை எடுத்த? சார் இப்ப லைவ்ல வருவாரு, கேள்வியை கேட்பாரு, பதில சொல்லு. அவன் கூறிக்கொண்டிருக்கும் போதே நந்தகுமார் சார் லைவில் வந்தார். மிஸ்டர் யோகி, நீங்க யார்கிட்ட கேட்டுட்டு இப்படி ஒரு முடிவை எடுத்தீங்க? சார் ரொம்ப அவசரம்னு சொன்னாங்க, அதனாலதான் உங்க பையனுக்கு அந்த ஃபைலை அனுப்பி அதை சரி பார்க்க சொல்லி அவருடைய அனுமதியை வாங்கி தான் அந்த ஃபைலை அந்த கம்பெனிக்கு அனுப்ப சொல்லி மிஸ்ஸஸ் கீதா கிட்ட சொன்னேன். அவங்க மேல எந்த தப்பும் இல்ல. உங்களுக்கு கோபம்னா அந்த கோபத்தை ஏன் மேல காட்டலாம். அதுதான் நீங்க உங்க இஷ்டத்துக்கு ஏன் இப்படி ஒரு முடிவை எடுத்தீங்கன்னு கேட்டேன். ரொம்ப முக்கியமான ஃபைல்னு தூரிகை மேம் சொன்னாங்க. கீதா மேம் கூட அதை பார்த்துட்டு ரொம்ப முக்கியமான ஃபைல்னு தான் சொன்னாங்க. அதனாலதான் இப்படி ஒரு முடிவை நான் எடுக்க வேண்டியதா இருந்தது. மிஸ்ஸஸ் கீதா அவர் தான் சொன்னாரு சரி, நீங்க ஏன் இப்படி ஒரு முடிவை எடுத்தீங்க? சாரி சார், இது ஒரு சின்ன ப்ராஜெக்ட் தான். ஆனா இந்த கம்பெனி கிட்ட நாம நம்பகமா இருந்தாதான் அடுத்தடுத்து வர்ற பெரிய ப்ராஜெக்ட இவங்க நம்மளை நம்பி கொடுப்பாங்க. அதனாலதான் ரிஸ்க் எடுக்கிறது தப்பில்லைன்னு தோணிச்சு. இதனால நம்ம கம்பெனிக்கு என்னென்ன பிரச்சனைகள்னு தெரியுமா? அவர் கோபமாக கேட்க, சாரி சார், தெரியல. என்னுடைய பையன் அந்த ஃபைல்ல ஒன்னு ரெண்டு மாற்றங்களை ஏற்படுத்தி உங்ககிட்ட கொடுத்திருக்கான். அதனாலேயே அந்த ஆஸ்திரேலியன் கம்பெனிக்கு நம்ம ப்ராஜெக்ட் ரொம்ப பிடிச்சு போச்சு. தொடர்ந்து வர்ற எல்லா ப்ராஜெக்டையும் நமக்கே கொடுக்கறதா சொல்லிட்டாங்க. அவர் இப்போதுதான் சிரித்தார். வாவ் என்று ஊழியர்கள் அனைவரும் ஒரே குரலில் கூற, இந்த பெருமை முழுக்க முழுக்க மிஸ்டர் யோகியை தான் சேரும். உங்களை வேலைக்கு சேர்த்துக்கிட்டதை நினைச்சு நான் இன்னைக்கு ரொம்ப பெருமைப்படுறேன் மிஸ்டர் யோகி. இன்னும் இன்னும் உங்க திறமையை நீங்க வெளிப்படுத்துங்க. உங்க படிப்பை எல்லாம் பார்க்காம உங்களுக்கு பதவி உயர்வு கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. திறமை இருக்கிறவன நாம தானே தூக்கி விடணும் என்று கூறியவர், மிஸ்ஸஸ் கீதா, உங்களையும் நான் கண்டிப்பா பாராட்டியே ஆகணும். இந்த மாதிரி இக்கட்டான சூழல்ல நீங்க ரொம்ப சாமர்த்தியமா ஒவ்வொரு முடிவை எடுக்கிறீங்க. அதனாலதான் இந்த மாதிரி பொறுப்புகளை நான் உங்ககிட்ட ஒப்படைச்சிருக்கேன். அதை நினைச்சு நான் இப்ப ரொம்ப பெருமைப்படுறேன். கீதா ஓர பார்வையால் கிருஷ்ணாவை பார்த்தாள். அவன் முகத்தில் ஈ ஆடவில்லை. எல்லாரும் மிஸ்டர் யோகிக்கும் மிஸ்ஸஸ் கீதாவுக்கும் ஒரு பெரிய கிளாப் கொடுங்க அவர் கூற கர ஓசை அந்த இடத்தை அதிர வைத்தது. வேண்டா வெறுப்பாக கிருஷ்ணா தூரிகை இருவரும் கை தட்டிவிட்டு திரையிலிருந்து நந்தகுமார் சார் மறைந்ததும் தங்கள் அறைக்கு சென்று விட்டனர். என்னதான் நந்தகுமார் சார் யோகியை வாழ்த்தி சென்றாலும் கிருஷ்ணாவுக்கும் சரி தூரிகைக்கும் சரி அவனால் ஏற்பட்ட காயம் இன்னும் ஆறாததால் தொடர்ந்து வந்த நாட்களிலும் அவனுக்கு வேலை மேல் வேலை கொடுத்து தங்கள் பழியை தீர்த்து கொண்டே இருக்க, இனியும் அலுவலகத்தில் தன் விருப்பத்திற்கு ஏதாவது முடிவுகளை எடுத்து நந்தகுமார் சாரின் நன்மதிப்பை பெற்று விடுவானோ என்று பயந்த கிருஷ்ணா அவனை வெளி வேலைகளுக்காக மட்டுமே அதிகம் பயன்படுத்தினான். அதை தூரிகையிடமும் அவன் கூறியிருந்தாலும் தன் கண்ணெதிரில் அவன் சிரமப்பட வேண்டும் என்பதால் அவள் அதிகமாக அவனுக்கு அலுவலகத்திற்குள்ளேயே வேலை கொடுத்தாள்.
இதற்கிடையில் கிருஷ்ணா தூரிகை திருமண ஏற்பாடுகள் படுவேகமாக நடந்தேறிக் கொண்டிருந்தது. திருமண நாளை நெருங்க நெருங்க ஏனோ தூரிகையின் மனதில் ஒரு குழப்பம். அடிக்கடி யோகியை வேலை வாங்கி வாங்கியே அவனை நூற்றுக்கு முன்னூறு தடவை பார்த்து பார்த்தே அவனை பார்க்காவிட்டால் ஒரு அணுவும் அசையாது என்ற நிலைக்கு அவள் தள்ளப்பட்டாள். அவன் மீது தனக்கு இருப்பது கோபமா இல்லை வேறு ஏதாவதா? குழப்பத்திலேயே அவள் தன் திருமண நாளை நெருங்கிக் கொண்டிருந்தாள். இரண்டு வாரங்கள் மட்டுமே கிருஷ்ணாவோடு காரில் பயணித்தவள் இப்போது வேண்டுமென்றே அவனை தவிர்க்க ஆரம்பித்தாள். ஃப்ரெண்ட்ஸுக்கு இன்விடேஷன் கொடுக்கணும், நீங்க போங்க, நான் வந்துடுறேன் என்று காலையும் மாலையும் அவனை தவிர்த்துவிட்டு பேருந்திலேயே அலுவலகம் வருவதும் வீடு திரும்புவதுமாக இருந்தாள். ஏனோ அவன் ஒட்டி உரசி அவளோடு அமர்வதும் அவள் கரத்தை கோர்த்து கொள்வதும் அவளை முத்தமிட துணிவதும் அவளுக்கு இப்போது பிடிக்கவே இல்லை. அதற்கு என்ன காரணம் என்றும் அவளுக்கு புரியவில்லை. அவள் மனம் யோகியை நாடுகிறதா என்ன? தன் வசதிக்காக யோகி ஒரு சைக்கிள் வாங்கியிருந்தான். அதில் தான் வேலைக்கு சென்று வந்தான். மாதா மாதம் இருபதாயிரம் அவனது அப்பாவின் அக்கௌண்டுக்கு அனுப்ப வேண்டும் அல்லவா? பைக் வாங்கினால் அதற்கு பெட்ரோல் அடிக்க வேண்டும். அதுவும் பைக்கை லோனில் தான் வாங்க வேண்டும். மாதா மாதம் பெட்ரோலுக்கும் லோனுக்கும் என்று ஒரு பெரிய தொகை செலவாகிவிடும். அவன் செலவையும் பார்த்து கொள்ள வேண்டும். அதனால் தான் சைக்கிளை வாங்கி கொண்டான். அன்று ஞாயிற்றுக்கிழமை தூரிகை தன் தோழிக்கு அழைப்பிதழை கொடுத்துவிட்டு வீடு திரும்பும் போது அடைமழை. பேருந்து நிறுத்தத்தை நோக்கி நடந்து வந்து கொண்டிருந்தவள் மொத்தமாக நனைந்து விட்டாள். மழைக்கு ஒதுங்க வேண்டும் அல்லவா? அவள் விழிகள் அங்கு முழுவதும் ஓடியது. அந்த இடத்தில் ஒரு வீடு மட்டுமே இருக்கிறது. ஓடிச் சென்று அவள் அந்த வீட்டிற்குள் ஏறினாள். அவள் பின்னாலேயே சைக்கிளை மிதித்து கொண்டு வந்து கொண்டிருந்த யோகி அது வழியாக பல முறை சென்று வந்ததால் அந்த வீடு தப்பான வீடு என்று அறிவான். மழைக்கு ஒதுங்க தூரிகை அந்த வீட்டிற்குள் சென்றதும் பதறிப்போனவன் சைக்கிளை அப்படியே ஓரமாக நிறுத்திவிட்டு அந்த வீட்டிற்குள் ஓடி வந்தான். அங்கு ஹாலில் அமர்ந்திருக்கும் அந்த நடுத்தர வயது பெண்மணி தூரிகையை ஏற இறங்க பார்த்தபடியே எழுந்து அவள் அருகில் வந்தார். என்னம்மா, குடும்ப கஷ்டமா? அதனாலதான் இங்க வந்தியா என்று கேட்டார். அவரது அந்த கேள்வி அவளுக்கு புரியவில்லை. குடும்ப கஷ்டமா? இல்லம்மா என்று அவள் ஏதோ கூற வர ஓடி வந்த யோகி அவள் கரத்தை பிடித்தான். தூரிகை, இந்த வீடு இல்ல, இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும், வா போலாம் என்று அவளை அழைக்க யோகியை திடீரென்று அந்த இடத்தில் பார்த்ததும் அவளுக்கு எதுவும் புரியவில்லை. இது அந்த மாதிரி வீடு, இந்த வீட்லயா மழைக்கு ஒதுங்குவ? குரலை தாழ்த்தி அவன் கேட்க பதறிப்போனவளின் விழிகள் அந்த வீடு முழுவதும் ஒரு சுற்று சுற்றி வந்தது. எதையோ கண்டு திகைத்தவளின் விழிகள் மீண்டும் திரும்பி சென்று அந்த காட்சியில் நிலைத்தது. அவள் விழிகளில் தெரிந்த அந்த அதிர்ச்சி அவள் விழிகளின் பின்னால் யோகியின் விழிகளையும் இழுத்துச் சென்றது. அதோ கிருஷ்ணா அரை குறை ஆடை அணிந்த அந்த மூன்று பெண்களை அணைத்தபடி மாடியில் நிற்கிறான். அவர்களை கட்டிப்பிடிப்பதும் முத்தமிடுவதுமாக அவன் லீலைகள் தொடர்கிறது. அவன் யோகி தூரிகை இருவரையும் பார்க்கவில்லை. அவள் விழிகள் நிறைந்து விட்டது. இன்னும் இரண்டு நாட்களில் திருமணம். வெளிநாட்டில் இருந்த அவளது உயிர் தோழி இன்றுதான் வீடு திரும்பியிருந்தாள். அவளை நேரில் சந்தித்து நலன் விசாரித்துவிட்டு அழைப்பிதழையும் கொடுத்து வரலாம் என்றுதான் அவள் தோழியின் வீட்டிற்கு வந்தாள். மழையில் நனைந்தவளின் விழிகள் நனைவதை எதிரில் நிற்கும் அந்த பெண்மணி அறியவில்லை என்றாலும் யோகி அறிந்தான். நீ வா என்றவன் அவள் கையை பிடித்து வெளியே அழைத்து வந்தான். மழை நல்லா கொட்டுது. மழை அடங்குற வரைக்கும் இங்கேயே நின்னா கிருஷ்ணா இன்னும் கொஞ்ச நேரத்துல வெளியே வந்துடுவாரு. அது வரைக்கும் இங்கேயே நிக்கணுமா? என்கிட்ட சைக்கிள் இருக்கு. உனக்கு சம்மதம்னா உன்னை உங்க வீட்டுல கொண்டு போய் விட்டுடுறேன். மழையில நனைஞ்சாச்சு, இனியும் மழைக்காக ஒதுங்கி நிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். உன்னை உங்க வீட்டுல கொண்டு போய் விட்டுடவா? ஆம் என்று தலையசைத்தவள் அவனோடு அந்த கொட்டும் மழையில் நனைந்தபடியே மிதி வண்டியில் வீடு வரை பயணித்தாள். அவள் விழிகள் கசிந்து கொண்டே இருந்தது. அவளை அவளது வீட்டில் விட்டுவிட்டு திரும்பும் போது யோகியின் மனம் வலித்தது. எந்த பெண்ணால் இப்படி ஒரு காட்சியை தாங்கிக் கொள்ள முடியும்? நாளையும் அவள் அலுவலகம் வந்தே ஆக வேண்டும். மிகவும் முக்கியமான ஒரு மீட்டிங் இருக்கிறது. அது மட்டுமல்ல, மாதம் ஒரு முறை அலுவலகம் வரும் நந்தகுமார் சார் வருகிறார். அவள் வேலைக்கு சேர்ந்த பிறகு அவரோடு நடக்கும் முதல் சந்திப்பு. தொலைபேசியில் அவரை திருமணத்திற்கு அழைத்திருந்தாலும் நேரில் சந்தித்து திருமணத்திற்கு அழைப்பது அல்லவா முறை. கிருஷ்ணா தூரிகை திருமணத்திற்காக மட்டுமல்ல, அவரது அப்பாவின் செக்கப்புக்காகவும் தான் அவர் குடும்பத்தோடு வருகிறார். ஆனால் வரவின் பின்னால் யோகியை பார்க்க வேண்டும் என்ற நோக்கம் மட்டுமே இருக்கிறது என்பது யோகிக்கு மட்டுமல்லவா தெரியும். நாளை மதியம் வரை தூரிகை அலுவலகத்தில் இருப்பாள். அதன் பிறகுதான் அவளுக்கு விடுப்பு ஆரம்பமாகிறது. பத்து நாட்கள் அவள் விடுப்பு எடுத்திருக்கிறாள். பகுதி ஒன்பது நிறைவடைந்தது. பகுதி பத்தில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.